இப்போ நான் அனுப்பிச்சிருக்க மெசேஜ் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சவங்க அவ்வளோ பேருக்குமே வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள். இன்றைக்கி கூட மேடவாக்கத்தில் வந்து ஒரு ஏழு குழந்தைங்கள கடத்திட்டதா எங்களுக்கு நியூஸ் வந்தது. தயவு செஞ்சு நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் தெரியுமோ, அட்லீஸ்ட் ஏதாவது குரூப் இருந்தாலும் அதுலேயாவது கொஞ்சம் மெசேஜை போட்டு அனுப்பி விடுங்க. இந்த மாதிரி உயிரோடு கொல்றதெல்லாம் எவ்வளோ ஒரு பெரிய கொடுமைன்றதே தெரியல. அந்த குழந்தைங்க கண்ணை மட்டும் தான் திறக்குது, வாயை மட்டும் அடைச்சி வச்சுட்டு அந்த பிள்ளைங்களை இப்படி ஒரு சித்திரவதை பண்ணி சாவடிக்கிறானுங்க. இவனுங்களை பிடிச்சா இவனுங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பானுங்க? மிஞ்சி போனால் ஒரு ஆறு மாதம், ஆறு வருஷம், ஏழு வருஷம் அந்த மாதிரி கொடுப்பானுங்க. அதை விட அவனுங்களெல்லாம் நிற்க வச்சு சுடணும். தயவு செஞ்சு இதை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்கவுங்க குழந்தைங்கள கொஞ்சம் சேஃபாக பார்க்க சொல்லுங்கள். வீட்டில் உட்காந்து டிவி பார்க்குற நேரம் அந்த பிள்ளைங்கள ஸ்கூலில் கொண்டு போய் விட சொல்லுங்கள். ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர சொல்லுங்கள். மெயினாக ஸ்கூலுங்கள்லேருந்து தான் அந்த குழந்தைங்கள தூக்குறாங்கன்றது நியூஸ் வருது. நான் வந்து ஒரு கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்க்குறேன். அங்கே வர நியூஸ்னால எனக்கு தெரிஞ்ச வரலும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். தயவு செஞ்சு கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள் எல்லாத்தையும்.